மிஸ் திருப்பவும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த side plus one plus two படிக்கிற போது இந்த சைடு இருக்கிற தாத்தா பாட்டி, அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் இந்த காலகட்டத்தில் மேக்ஸிமம் சாவறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது சாவ போ மாதிரி இருக்கிறாங்க அல்லது செத்துட்டாங்க அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு வாரம் கிட்டத்தட்ட உங்களோட புக்கே எடுக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு வரும். இப்போல்லாம் மேக்ஸிமம் அப்படி இல்லை, ஆனால் அப்போல்லாம் அப்படி தான் இருந்தது. கண்டிப்பாக பாதிப்பு வரும். அந்த டைமை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. மேக்ஸிமம் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த அந்த சம்பவம் முடிஞ்சதுக்கப்புறம் உடனே நீங்கள் ஹாஸ்டலில் ஒரு மாதம் ஃபீஸ் கூட கட்டி நீங்கள் ஹாஸ்டலில் சேர்ந்துக்கோங்க. அந்த வீடு நிலைமை திருப்பி சீரானதுக்கப்புறம் நீங்கள் போயிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறமும் சில சம்பவங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். சொத்து பிரிக்கிறது நடக்கும், அதில் சண்டை நடக்கும், அல்லது சண்டை நடக்காமல் இருக்கும். அப்புறம் சாப்பாடு செஞ்சு கூட்டம் கூட்டமாக போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. இதிலெல்லாம் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ளஸ் டூவில் மார்க் இழக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் வரும். அதனால் யாராவது செத்துட்டாங்க, வருத்தம் தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் உங்களால் என்ன உயிர்ப்பிக்கவா முடியும்? இல்லை ரொம்ப நெடுங்காலத்துக்கு வாழ வைக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. அதனால் பெரிய பெரிய வாய்ப்புகள் ஒரு மார்க்கில் ரெண்டு மார்க்கில் கூட போகலாம். அந்த மாதிரி வரும்பொழுது வீட்டு நிலைமை சீரடைகிற வரைக்கும் நீங்கள் வந்து ஹாஸ்டலில் தங்கி படிச்சுக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையாகட்டும், ஒரு லவ் லெட்டர் பிரச்சனை, ஒரு பையன் பின்னாடியே வரான், உடனே ஹாஸ்டலில் சேர்ந்துருங்க. அக்காவுக்கு வீட்டில் கல்யாணம் நடக்குது, ஹாஸ்டலில் சேர்ந்துருங்க. வீட்டில் ஏதாவது வேறு பிரச்சனை, தாத்தா பாட்டி செத்து போயிட்டாங்க, ஹாஸ்டலில் சேர்ந்துருங்க. எதுக்காகவும் உங்கள் படிப்பை வந்து நீங்கள் கைவிடாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க.